ஹை ஃப்ரெண்ட்ஸ், Pandiyan ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம ராஜி வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. மீனா வந்து கூப்பிட்றாங்க, ராஜி ரெடி ஆகிட்டியா, கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இதோக்கா நான் உடனே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி வராங்க. கோமதி இருந்துட்டு, என்னடி ரெண்டு பேரும் ஒன்றா போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே நம்ம ராஜியுமே ஒரு பொய்யை சொல்லிட்டு போகிறாங்க. எனக்கு காலேஜ் இருக்குது அப்படின்னு நான் அக்கா கூடவே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி. இங்கே நம்ம ராஜியும் மீனாவும் கிளம்பி போயிடுறாங்க. பேசிக்கிட்டே போகிறாங்க. ராஜி சொல்கிறாங்க, கதிர்க்கு எப்படியாவது நான் உதவி செய்யணும், அவனும் கொஞ்சம் கடன் இல்லாமல் ட்ராவல்ஸ் ஆரம்பித்தா எனக்கும் சந்தோஷமாக தானே இருக்கும், மொத்த நகையுமே நான் வித்தரலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு, என்ன ராஜி அடகு வச்சா திரும்பவும் மீட்டுக்கலாம், வித்துட்டங்க அப்படின்னா கண்டிப்பாக திரும்பவும் அந்த நகை கிடைக்காதில்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே ராஜியோ, இல்லைக்கா நான் அதை அடகு வச்சா கொஞ்சம் பணம் தான் கிடைக்கும், ஆனால் விற்றுட்டேன் அப்படின்னா கொஞ்சம் நிறையவே கிடைக்கும்ல, அதனால தான் அப்படி ஒரு முடிவுக்கு வந்தேன், நகை தானே அப்புறமா வேணும்னா கூட நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் சரி ராஜி, பத்திரமா பணத்தை வீட்டுக்கு கொண்டு போயிடு, பத்திரமா போ, சரியா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கிளம்பிட்டாங்க. இங்கே ராஜி பேங்க்குக்கு போகிறாங்க. ஏற்கனவே இந்த சக்திவேல் வந்து பேங்க்கில் ஏதோ ஒரு விஷயம், அதாவது வேலை விஷயமா வந்திருப்பாங்க. அங்கே உள்ளே உட்காந்துருக்காங்க. அதை வந்து நம்ம ராஜி கவனிக்கிறதில்ல. இப்போது பேங்க்கில் வந்து நகை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை விற்கணுமா இல்லை அடகு வைக்கணுமான்ற மாதிரி அவங்க கேட்கவும், நம்ம ராஜி சொல்கிறாங்க, இதை விற்கணும், இது எவ்வளோ எடை வருது பார்த்துட்டு இதுக்கான காசு கொடுங்க, இப்போவே காசு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சரிங்க, இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்குள்ளே நகையோட தரம், நகை எவ்வளோ வெயிட் இருக்குது, அது எல்லாத்தையுமே நாங்கள் செக் பண்ணிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாங்க. இங்கே சக்திவேல் வந்து இங்கே நம்ம ராஜி ஃபில்லப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதாவது ஃபார்மை. ராஜியே பார்த்துடுறாங்க. ஆமாம், இந்த ராஜி ஓடுகாலி ராஜி எதுக்காக இங்கே வந்திருப்பான், ஏதோ உட்காந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிக்கிட்டு இருக்காளே, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ தான் இங்கே ராஜியோட நகை எல்லாத்தையுமே ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வராங்க எடை போட்டு பார்க்கறதுக்காக. அவங்க கிட்ட கேட்குறாங்க, அந்த பொண்ணு ராஜி எதுக்காக இந்த பேங்க்குக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவங்க வந்து நகை விற்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே சக்திவேல் இருந்துட்டு, நகையா, இவகிட்ட என்ன நகை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நகையெல்லாம் கொஞ்சம் காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த நகையை காட்டின உடனே அந்த நகையெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. இதெல்லாம் நம்ம வீட்டு நகையாச்சே, நம்மக்கிட்ட இருந்து இந்த ஓடுகாலி திருடிட்டு போன நகையாச்சே, இதை எல்லாத்தையுமே விற்கலான்னு வந்திருக்காளா, திருட்டு பொண்ணு ஓடுகாலி, இவளால் நிறைய அவமானம் பட்டது தான் மிச்சம், இப்போது நகை கிடைச்சிருக்கு போல, திருட்டு போன நகை கிடைச்சிருச்சு, இதை இவ திருடலான்னு பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து நினைக்கிறாங்க. இந்த நகை வந்து இவளுக்கு போய் சேரக்கூடாது, இவ இந்த நகையை விற்கவும் கூடாது, அதுக்கான பணமும் அவளுக்கு போகக்கூடாது, ஏதாவது நம்ம பண்ணி ஆகணுமே, அந்த ராஜியை நம்ம பழி வாங்கியே ஆகணும், கூட பிறந்த அண்ணன் கூட பார்க்காம எல்லாருமா சேர்ந்து குமாரை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கு இந்த ராஜியுமே உடந்தையாக தான் இருந்திருக்கா. இவளை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம ராஜி வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி முடிச்சிடுறாங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அந்த ஆஃபீஸர் அதில் வேலை செய்கிறவங்க வந்து அந்த நகை கொடுங்க, நாங்கள் எவ்வளோன்னு செக், அதாவது ஒரிஜினல் நகையா என்ன ஏதுன்னு செக் பண்ணிவிட்டு நாங்கள் அவங்களுக்கு பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, இப்போதைக்கு நீங்கள் நகையை வாங்கிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்லிப் மட்டும் கொடுத்து அனுப்புங்க, பணத்தை ஈவினிங் வந்து வாங்கிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் என்னங்க சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் சொல்கிறத மட்டும் செய்யா, நான் உனக்கு என்ன கொடுக்கணுமோ அதை நான் எல்லாமே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க்கில் வேலை செய்கிறவங்களுமே வந்து இங்கே ராஜிக்கிட்ட பேசுகிறாங்க. ராஜி வந்து அந்த நகைக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும், கொஞ்சம் அதிகமாக பார்த்து கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா, நீ எங்ககிட்ட நகையை கொடுத்துருக்க, அதை செக் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம், பணம் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும், நீங்கள் நகையை வந்து எங்ககிட்ட தான் கொடுத்து வச்சுருக்கீங்கன்றதுக்காக ஸ்லிப் மட்டும் கொடுக்குறேன், ஈவினிங் வந்து அதுக்கான பணத்தை நீ வாங்கிட்டு போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ எதுவும் பணம் கிடைக்காதுங்களாங்க, கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைம்மா டைம் ஆகும், நீ போயிட்டு ஈவினிங் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே ராஜி சரி ஈவினிங் தானே, பக்கத்தில் தானே இருக்குது, நம்ம வந்து வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சக்திவேல் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. இந்த நகை வந்து நம்மக்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க்கில் வேலை செய்கிறாங்களே அவங்கக்கிட்ட வந்து இந்த நகையை நான் எடுத்துக்கிறேன், இதுக்கான பணம் எவ்வளோன்றத உங்களுக்கு லஞ்சமாக கொஞ்சம் பணம் நான் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து ஈவினிங் கேட்டுச்சு அப்படின்னா நான் சொல்கிறத சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பேங்க்கில் வேலை பார்க்குறவங்களுமே அதாவது இந்த சக்திவேல்கிட்ட லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு இப்போது ராஜியோட நகையை ஏமாற்ற போகிறாங்க. ராஜி வந்து ஏமாற போகிறாங்க. இந்த விஷயம் ராஜிக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. எப்படி அந்த நகையை மீட் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஆனால் அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னே சொல்லலாம். ஏன்னா சக்திவேல் கிட்ட அந்த நகை இருக்குது. இப்போது சக்திவேல் வந்து அந்த நகையை கொண்டு போயிட்டு அவங்க அண்ணங்கிட்ட காட்டுறாங்க. அவங்க அண்ணங்கிட்ட காட்டினதுமே இந்த முத்துவேல் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இந்த நகை எல்லாமே திருடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தானே அந்த கதிரும் ராஜியும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நகை கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவேல் கேட்குறாங்க. அண்ணே அதெல்லாம் கிடைச்சிருச்சாட்டுங்குது, யாருக்கும் தெரியாமல் ராஜியும் கதிரும் இந்த நகையை விற்று பணமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க போல். அதனால தான் ராஜி பேங்க்குக்கு வந்து இந்த பணத்தை சாரி இந்த நகையை விற்கிறதுக்காக வந்திருந்தா. விற்றுட்டா, அதுக்கான பணத்தையுமே அந்த ராஜி வாங்கிட்டு போயிட்டா. நான் என்ன பண்ணேன், நம்ம வீட்டு நகை பூர்வீக நகை அப்படின்றதுக்காக நான் பணத்தை கொடுத்து இந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் அந்த பேங்க்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து முத்துவேலுக்கிட்ட பொய்யா சொல்கிறாங்க.
இங்கே முத்துவேலுக்கு ராஜி மேலே ஒரு பக்கம் கோவமாக தான் இருக்குது. நகையை போயிட்டு விற்கணும்னு நினச்சிருக்காளே, நம்ம அம்மா வீட்டு நகைன்னு சொல்லி கூட அவள் வச்சுக்கணும்னு நினைக்கல பாரு, பணத்துக்காக தான் அந்த குடும்பமே அலையுது போல். அதுவும் இல்லாமல் அந்த பிச்சைக்கார குடும்பத்தில் என் பொண்ணு போயிட்டு வாழ்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல சக்தி. பாவம் அவ 5க்கும் 10க்கும் அல்லாட வேண்டியதாக இருக்குது. போயும் போயும் அந்த கதிரை லவ் பண்ணி கூட்டிக்கிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இப்போது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் பார்த்தாவே எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை நினச்சி இங்கே நம்ம முத்துவேல் வந்து சக்திவேல் கிட்ட ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சக்திவேல் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, என்னென்ன மகன் மேலே அம்புட்டு பாசமும், மக அந்த வீட்டில் சந்தோஷமாக இல்லைன்னு தெரிஞ்சு ரொம்ப வருத்தப்படுறீங்களோ, அவள் என்னமோ அந்த வீட்டில் ராணி மாதிரி தான் இருக்கா, நல்லா தான் இருக்கா, நான் தான் உங்ககிட்ட சின்ன சின்ன பிட்டு பொய்யை சொல்லிவிட்டேன். இங்கே பாருங்கண்ணே, உங்கள் பொண்ணு ராஜி ஈவினிங் பேங்க்குக்கு போனால் ஏமாந்து வரப்போகிறா, பாவம் நான் தான் நகையெல்லாம் இங்கே கொண்டு வந்துட்டேனே, அதுக்கான பணத்தையுமே அவள் வாங்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சி பயங்கர சந்தோஷப்படுறாங்க இந்த சக்திவேல். இங்கே முத்துவேலுமே ராஜிக்கு, அதாவது ராஜி மேலே பயங்கர பாசமும் அன்பும் நிறையவே இருக்குன்னே சொல்லலாம். தன்னோட பொண்ணு கஷ்டப்படுறதா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. ராஜி வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க பாண்டியன் வீட்டில். அதாவது முத்துவேல் வீட்டில் கிடைக்காத ஃப்ரீடம் கூட சந்தோஷம் கூட எல்லாமே இங்கே பாண்டியன் வீட்டில் கிடைக்குதுன்னே சொல்லலாம். அதுதான் உண்மையும் கூட. இன்னொரு சைடு இங்கே நம்ம ராஜி வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே இங்கே மீனா கிட்டேருந்து ராஜிக்கு கால் வருது. என்ன ராஜி, நகையை வச்சுட்டு நகையை விற்றுட்டு நீ பணம் கொண்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைக்கா பணம் ஈவினிங் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ராஜி, கையோட நீ பணத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கணும்ல, நகையை மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவங்க தான் அதுக்கான ஸ்லீப்புமே கொடுத்துருக்காங்க, அந்த ஸ்லீப் போயிட்டு ஈவினிங் காட்டணும் அப்படின்னா பணத்தை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி சொல்லவும், என்ன ராஜி இப்படி இருக்கே, நீ பேசாமல் நகையை கொண்டு வந்துட்டுருக்கணும், ஈவினிங்கே ஒரே முட்டா நகையை கொடுத்துட்டு கூட நீ பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கணும், ஒரு வேளை ஏமாற்றிட்டாங்கன்னா நல்ல ஆஃபீஸர்ஸுமே இருக்க தான் செய்கிறாங்க, ஆனால் ஏதோ ஒருத்தர் ஃப்ராட் பண்ணுறவங்களும் இருக்காங்கல்ல, அதுக்காக சொன்னேன். இங்கே ராஜி இருந்துட்டு அப்படிலாம் எதுவும் நடக்காதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மயில் வந்து ரூம்குள்ளே உட்காந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வயிற்றுல குழந்த வளர்கிறதுனால, குழந்தை இருக்கிறதுனால யாருமே நம்மளை வேலைக்கு போ அப்படின்ற மாதிரி எந்த ஒரு பேச்சுமே எடுக்கலை. ஒருவேளை குழந்த பிறந்துருச்சு அப்படின்னா நம்ம குழந்தைய அத்தை பார்த்துப்பாங்க, அதுக்கப்புறம் நம்மளை கண்டிப்பாக வேலைக்கு போக சொல்லுவாங்களே, ஐயோ கடவுளே, என்னை ஏன் தான் இப்படி தவிக்க விட்டு இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. என் குடும்பத்தில் உள்ளவங்க என் அம்மா என் அப்பான்னு 1008 பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டுக்கு வந்து நான் அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக இன்னொரு பொய் இன்னொரு பொய்ன்னு சொல்லிட்டு பொய்யை அடுக்கிக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன். இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு சில விஷயமும் தெரியும், ராஜி மீனாவுக்கு நகை விஷயம் தெரியும், மாமாவுக்கு நான் படிக்கலை அப்படின்ற விஷயம் தெரியும், இன்னும் என் வயசு அதிகம் அப்படின்ற விஷயம் யாருக்கும் தெரியாது. இப்போது இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இக்கட்டான சூழ்நிலையில் நான் இருக்கேன். ஐயோ என்ன பண்ணி நான் இதிலேருந்து வெளியே வர்றதுன்னு தெரியல. ஒட்டுமொத்த உண்மையும் மாமாவுக்கு தெரிய வந்தது அப்படின்னா அவ்வளோதான், என் கழுத்தை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துட்டு போயிட்டு வெளியே விட்டு என்னை இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளேயே வராதுன்னு சொல்லிடுவாங்களே. நம்ம அம்மா வீட்டுக்கும் போக முடியாது. என்ன பண்ணுது, நம்ம தலையெழுத்து. பிறந்த வீடும் நமக்கு சப்போர்ட் இல்லை, புகுந்த வீடும் சப்போர்ட் இல்லை. எந்த பொண்ணுக்கும் இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடவே கூடாது, இப்படி ஒரு சூழ்நிலை வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்து மயிலே மயிலுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோ வந்துட்டேன் அத்தை, சொல்லுங்க அத்தை, இம்புட்டு சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு மயிலு, எப்போ பாரு ரூம்குள்ளேயே அடைஞ்சே இருக்காத, நீ வேலை செய்கிற அதெல்லாம் இல்லை, உன்னை வேலை செய்ய வேண்டாம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், கொஞ்ச நேரம் வெளியே வந்து உட்காந்து ஃப்ரீயாக இரு சரியா, எப்போ பாரு படுத்துக்கிட்டே இருக்காத, குழந்தையுமே ஆரோக்கியமாக ஆக்டிவிட்டியாக இருக்காது சரியா, என் கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசு, எனக்கும் போர் அடிக்குதுல்ல, சரி மயிலு ஜூஸ் ஏதாவது கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ வேண்டாத்த, இப்போ தானே நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தீங்க, நான் ஜூஸ் குடிச்சிக்கிட்டே தான் இருக்கேன், எனக்கு பசிக்கவும் செய்யலை, வயிறுமே ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்து கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம பாண்டியன் வந்து யார் மேலேயுமே அதிகமாக கோவப்படுறது கிடையாது. முன்னாடிக்கும் இப்போக்குமே ரொம்பவே சேஞ்சுனே சொல்லலாம். இப்போது கடையில் நிறைய வேலை இருக்குது, நிறைய டெலிவரி பண்ணணும். இங்கே பழனி வந்து டெலிவரி பண்ணுறதுக்காக போயிடுறாங்க. கடையில் அந்த சித்தப்பாவுமே அவங்க வரவே இல்லை, லீவு. இங்கே சரவணன் மட்டும்தான் இருக்காங்க, நம்ம பாண்டியனும் இருக்காங்க. நிறைய வேலை அப்படி அப்படியே பெண்டிங்கில் இருக்கிறதுனால அங்கே பாண்டியன் வந்து தன்னையும் மீறி கோவப்பட்டுறாங்க சரவணன் மேலே. டே சரவணா, என்னடா என்னடா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, எல்லா பொருளும் அங்கங்கே இருக்குது, எல்லாத்தையும் மேலே எடுத்து அடுக்குனா தானடா, கஸ்டமரும் வந்துக்கிட்டே இருக்காங்க, என்னடா வேலை செய்கிறீங்க, டக் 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 டக்குன்னு யாரும் இல்லாத வராத டைமில் எல்லா வேலையும் ஒன்று ஒவ்வொன்றா முடிக்க வேணாமா, இன்னும் 5 டெலிவரி இருக்குது, இந்த பழனி போனவன் போனவன் இன்னுமே வரல, இரு அவனுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிக்கு கால் பண்ணி, டேய் பழனி என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே கடையில் அம்புட்டு வேலை இருக்குது, ஒரு டெலிவரிக்கு போனேன் அப்படின்னா அங்கேயே உட்காந்துக்கிற, என்னடா அங்கே எதானா டெலிவரி பண்ண போன இடத்துல சமைச்சு கொடுத்துட்டு வரியா என்ன, சீக்கிரம் வந்து தொலையேண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மச்சான் இதோ உடனே வந்துட்டேன் மச்சான், இப்போ தானே நான் கொண்டு வந்தேன், உடனே எப்படி மச்சான் நான் பறந்தா வர முடியும், வண்டியில் தானே வர முடியும். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் என் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதோ வந்துட்டேன் மச்சான், இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் வந்து ஒவ்வொன்றா பொருளை எடுத்து அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போது டே சரவணா, இந்த சுறுசுறுப்பெல்லாம் பத்தாதுடா, இப்படியெல்லாம் வேலை செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. என்னடா வேலை செய்கிற, ஏதாவது சொன்னால் மட்டும் அப்பா இப்படி சொல்லிட்டாரு, தன்னோட வளர்ச்சிக்கு குறுக்க நிற்கிறாரு அப்படி இப்படின்னு ஒவ்வொருத்தனாக கிளம்பி வந்துடுவீங்க. எதுவும் சொல்லாமலும் இருக்க முடியல. உங்கள் வேலையை கரெக்டாக செஞ்சீங்கன்னா நான் ஏன்டா சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாக்கியம் வந்து மயிலுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன மயில், எப்படி இருக்குது உன் குடும்ப நிலமை? மாப்பிள்ளை நீ சொல்கிற பேச்செல்லாம் கேட்குறாரா, இல்லை அந்த உன் மாமனார் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு ஏன் எல்லாத்துக்கும் தலையை மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு இருக்காரா? ஒரு ரூபா சம்பாதிச்சுட்டு வந்து உன்கிட்ட கொடுக்குறாரா இல்லையா, இல்லை சம்பளமும் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கவும் எங்கள் மயில் இருந்துட்டு, ஏம்மா நீ வேற, நானே டென்ஷனில் இருக்கேன். அப்படி என்னடி டென்ஷனு? இல்லைம்மா, எதுக்கு எடுத்தாலும் மீனா ராஜி மீனா ராஜின்னு அவங்க பேரையே தான் இந்த வீட்டில் உள்ளவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ ராஜி படிக்கிறாளாம், போலீஸுக்கு எக்ஸாம் எழுதியிருக்கா, அதவே பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது மீனாவையுமே அப்போவே தலையில் தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது செந்திலுக்கும் கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு. அதுக்கு காரணமே மீனாவும் அவங்க அப்பாவும் தானே. இப்போது மீனா தலைக்கு மேலே உக்காண்ட்ருக்கா, எல்லார் தலையிலையும் உக்காந்துக்கிட்டு இருக்கா, எல்லாரும் தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க. மீனா ராஜின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. நானும் தான் இந்த வீட்டில் அம்புட்டு வேலை செய்கிறேன், என்ன ஒருத்தராவது பாராட்டுறாங்களா? மயில் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருமே சொல்கிறது கிடையாது. அப்போது நான் மட்டும் சும்மாவா இருக்கம்மா? ஏம்மா என்னை மட்டும் பாராட்ட மாட்டேங்கிறாங்க? கவர்மெண்ட் வேலைக்கு போனால் மட்டும்தான் மரியாதையாக என்ன? வீட்டில் உள்ளவங்களை கவனிச்சுக்கிட்டு வீட்டில் உள்ள வேலையை செஞ்சுக்கிட்டா மரியாதையெல்லாம் கிடைக்காதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து கேட்குறாங்க. எங்கள் பாக்கியம் இருந்துட்டு, இங்கே பாருடி, உனக்கு பொழைக்கவே தெரியல, அதுக்கு தான் சொல்கிறேன், எல்லாரும் உன் பக்கம் அதாவது உனக்கு எதிராக திரும்புறதுக்குள்ள ஃபஸ்ட்டு உன் புருஷனை நீ வளைச்சி போடணும்டி. நீ என்ன சொன்னாலும் உன் புருஷன் தலையை தலையை ஆட்டணும், அந்த அளவுக்கு நீ கொண்டு வரணும்டி. இங்கே பார், எல்லாமே கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதுவும் அதாவது உனக்கு குழந்த பிறக்கிற வரைக்கும் தான். அதுக்குள்ளே அந்த வீட்டோட நிலமையவே நீ மாற்றி காட்டணும். அப்போதாண்டி நீயும் சந்தோஷமாக இருக்க முடியும். இங்கே பார், அப்படியே எந்த ஒரு விஷயம் தெரிய வந்தாலுமே ஏன் பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு உன் புருஷன் எதுவாக இருந்தாலும் உன்னை ஏற்றுக்கணும்டி. அந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தணும். அப்படி இல்லை பேன்னு இருந்த அப்படின்னா கண்டிப்பாக நீ ஒரு நாளைக்கு நடு தெருவு தாண்டி. அப்படி ஒரு நாளைக்கு உன்னை மாப்பிள்ளையோ இல்லை அந்த வீட்டு ஆளுங்களோ வீட்டை விட்டு துரத்திட்டாங்க அப்படின்னா என் வீட்டு முன்னாடி மட்டும் வந்து நின்ற போகிற, நானே அந்த கடவுளை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், உன் தங்கச்சி சுடருக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு என் தலையை அடகு வச்சாச்சு, அவளை கரை சேர்த்திட்டேன் அப்படின்னா அப்புறம் எப்படியோ உன்னுடைய உன் அப்பங்கடெல்லாம் எவளும் பொழப்பு நடத்திருக்க மாட்டா, நான் தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னையும் கரை சேர்த்தனேன், இப்போ சுடருக்கும் படிப்பு முடிய போகுது, அவளையும் கரை சேர்த்தணும், நீ அப்படி தான் வந்து வீட்டில் நின்ற போகிற, என்னால் முடியாது சாமி, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. என்னம்மா எதுவும் நடக்காததுக்கு முன்னாடி என்னென்னமோ வரிசை வரிசையாக நீ பாட்டுக்கு கதை சொல்லிக்கிட்டு போகிற, நானே இந்த குடும்பத்தில் எப்படி வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு நிமிஷம் கூட என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, நீ வேற 1008 பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணிட்ட, இங்கே நான் தானே தவிச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலுமே கோவப்பட்டுக்கிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. மயிலுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, ஏன் தான் நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம ராஜி வந்து போயிட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்றதுக்காக பேங்க்குக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த ஸ்லீப்பை காட்டுறாங்க. காலையில் நகை கொடுத்துட்டு போனேன், அதுக்கான பணத்தை ஈவினிங் வாங்கிக்க சொன்னீங்க, பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே வேலை செய்கிற ஆஃபீஸர் வந்து, இங்கே பாருமா, காலையிலே நீ பணத்தையும் வாங்கிட்டு போயிட்ட, அதுக்கான ஸ்லீப்பு, அதுக்கான ரெக்கார்ட்ஸ், அதுக்கான ஆதாரம் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது, என்னம்மா ஒன்றுக்கு 2 டைம் பணம் வாங்கிட்டு போவியா, நாங்கள் என்ன ஏமாந்துக்கிட்டா இருக்கோம், நாங்கள் என்ன அவ்வளோ முட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸில் உள்ளவங்க கேட்குறாங்க. எங்கள் ராஜிக்கு ஒன்றுமே புரியல. ஏங்க நீங்கள் தானே நகையை மட்டும் வச்சுக்கிறோம், ஈவினிங் தான் பணம் கிடைக்கும், இப்போல்லாம் கிடைக்காது, நீங்கள் போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லீப் கொடுத்தீங்க, ஏங்க ஏமாத்துறீங்க, தயவு செஞ்சு என் நகையை கொடுத்துருங்க, அப்படி இல்லைன்னா அதுக்கான பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம ராஜி சொன்னதுமே இங்கே அந்த ஆஃபீஸர் இருந்துட்டு, இங்கே பாருமா, என்ன ஏமாற்ற பார்க்குறீங்களா, நான் போலீஸ்க்கு கால் பண்ணுவேன், ஒழுங்கு மரியாதையாக இங்கே இருந்து இடத்த விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி ராஜியை வந்து வெளியே அனுப்பிடுறாங்க. ராஜி பயங்கரமாக அழுகுறாங்க. என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு தெரியல, இப்படி ஏமாற்றிட்டாங்களே, பேங்க்கில் உள்ளவங்களும் ஏமாற்றுவாங்களா, மீனாக்கா சொன்னது கரெக்டாக போச்சு, நம்ம மீனாக்காவை கூடவே கூட்டிகிட்டு வந்திருக்கணும் போல், இப்படி நல்லா ஏமாந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடனே கதிருக்கு கால் பண்ணி பயங்கரமாக அழுகுறாங்க. கதிர் இருந்துட்டு, ஏ ராஜி, ஏன் எதுக்காக அழுகுற, என்ன விஷயம்னு சொல்லு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் ராஜி அழுதுகிட்டே இருக்காங்க. அது வந்துங்க என்னன்னு சொல்லு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து ரொம்பவே பதட்டமாக கேட்குறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்கிட்டேருந்து வாங்கின்னு வந்த நகை, என் நகை எல்லாத்தையுமே நான் பேங்க்கில் விற்றுட்டு பணத்தை பணமாக கொண்டு வரலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள பேங்க்குக்கு வந்து நான் நகையை கொடுத்தேன். நகையை வாங்கிக்கிட்டு ஈவினிங் வந்து பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸர் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பணத்தை கேட்டால் நீ பணம் காலையிலேயே வாங்கிட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி என்னை ஏமாத்துறாங்கங்க. நான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் எத்தனையோ டைம் கேட்டு பார்த்துட்டேன், போராடி பார்த்துட்டேன். நான் போலீஸுக்கு கால் பண்ணுவேன், ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்னை துரத்துறாங்கங்க. நான் பேங்க்குக்கு வெளியே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே பார் ராஜி, உனக்கு எதுக்காக பணம்? நீ நகையை வீட்டில் பத்திரமா வச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம்ல, அந்த நகையை எல்லாத்தையுமே உங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட கொடுத்துருக்கலாம்ல, நீ எதுக்காக அதை விற்றுட்டு பணமாக கொண்டு வர போனேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை கதிர், உன்னுடைய அதாவது உனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும், உன்கிட்ட நான் உதவி கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அது இல்லை, நீ ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிற, லோன் வாங்கி ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிற, என்னால் முடிஞ்ச உதவியை உனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இது இப்படி போய் முடியும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கதிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜி அழுதுகிட்டே சொல்லவும் கதிர்க்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பார் ராஜி, எதுக்கு என்கிட்ட சொல்லாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்ச? இப்போ பார் எல்லாத்தையுமே ஏமாற்றிட்டாங்க. அந்த நகையை அடகு வச்சு அது வர பணத்தை கண்டிப்பாக நான் வாங்கியிருக்கவே மாட்டேன். எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? சரி நீ அழுகாத, நான் வரேன் இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது நகையை பறி கொடுத்துட்டாங்க நம்ம ராஜி. இப்போது கதிர் வந்து என்ன பண்ணி அந்த நகையை மீட்பாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.